அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் TR Darshika. நான் 6ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் அன்னை வேளாங்கண்ணி மேல்நிலைப் பள்ளியிலிருந்து வந்துள்ளேன். தமிழுக்கும் என் தாய்க்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நான் பேச வந்த தலைப்பு இன்று மாற வேண்டிய உலகம். அன்று இட்லியும் அம்மியில் அரைத்த சட்டினியும் சாப்பிட்டு உடம்பை வளர்த்தோம். இன்று பீஸாவும் பர்கரையும் சாப்பிட்டு மருத்துவமனை வளர்க்கின்றோம். அன்று கத கதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் சேர்த்து தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய் வடியும் கருவாடு தேனொழுகும். இப்படி ஆரோக்கியமாக இருந்த உணவு இன்று கலப்படத்தினால் விஷமாக மாறிவிட்டது. கலப்படத்தை தவிர்ப்போம். அன்று திண்ணையில் அமர்ந்து அக்கம் பக்கம் பழகி அன்பாக வாழ்ந்த சமுதாயம் இன்று பக்கத்து வீட்டில் யார் இருக்கிறார்கள் என்று கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதம் மறந்து மிருகம் வளர்த்து கொண்டிருக்கிறோம். உறவுகளை தவிர்த்து கைபேசியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவ்நிலை மாற வேண்டும். உணவு தொடங்கி உணர்வு வரை கலப்படமில்லாத சமுதாயம் வேண்டும் என் பேராசையை உங்கள் முன்னெடுத்து வைத்து வருங்காலத்தில் தலைமுறையாகிய நாம் மாற்றத்திற்கு முதலடி வைப்போம் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.